எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் ஃபினான்ஷியல் எஜுகேஷன் என்றா என்னென்னு பார்ப்போம். இப்போ இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷன் வந்து எங்களுக்கு தேவையான ஒரு ரிக்வயர்ட் ஸ்கில் அண்ட் நாலேஜ், அதாவது ஒரு டிசிஷன் மேக் பண்ணுறது, ஃபினான்ஷியல் டிசிஷன் மேக் பண்ணுறதுக்கு தேவையான ரிக்வயர்ட் ஸ்கில் அண்ட் நாலேஜ் கொடுக்குறான் ஃபினான்ஷியல் எஜுகேஷன். அதாவது என்ன ஒரு விதத்தில் சொல்லப்போனால் ஃபினான்ஷியல் எஜுகேஷன் பெட்டராக இருக்குமே இருந்தால் எங்களுக்கு நாங்கள் better decision, financial decision make பண்ணி நாங்கள் ஒரு ரிச் பீப்புளாக மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து பேசிக். நாங்கள் வந்து இன்ஜினியரிங் படிப்போம், நம்ம சயின்ஸை பற்றி படிப்போம், இதே மாதிரி படிக்க ஃபினான்ஷியல் எஜுகேஷனை பற்றி படிக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் குறைவு. நாங்கள் ஏசியன் கண்ட்ரிகளில் வாழ்கிற ஆட்கள் இதை பற்றி படிக்கிற குறைவு. அதை தான் அந்த அவேர்னஸை க்ரியேட் பண்ணி இது ஒரு கைண்ட் ஆஃப் அவேர்னஸ் வீடியோன்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். ஃபினான்ஷியல் லிட்ரஸி என்னென்னா என்னென்னு பார்ப்போம். அதாவது what factors keep the poor, அதை நாங்கள் தமிழில் சொல்லுவோம் ரிச்சை கெட் ரிச், புவர் கெட் புவர்ன்னு சிம்பிளாக சொல்லுவோம். இப்போ ஏன் இது நடக்குது உலகத்தில், ரிச்சை கெட் ரிச், புவர் புவர்ன்னு ஏன் அது நடக்குதுன்னா, இங்கே வந்து அதாவது இந்த ஃபினான்ஷியல் நாலேஜ் வந்து இந்த புவர் பீப்புள், அதாவது சோ கால் புவர் பீப்புள்னு சொல்லும்போது நாங்கள் வந்து எங்களுடைய பேரண்ட்ஸ்கிட்டேருந்து கிடைக்கிற ஃபினான்ஷியல் நாலேஜ் வந்து எங்களுக்கு குறைவாக இருக்கும். இப்போ ரிச் பீப்புள் வந்து என்ன விஷயம்னா, அந்த அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய செய்திருப்பினா அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு சம்மந்தமான நாலேஜ் இருக்கும், ஃபினான்ஷியல் டிசிஷன் எப்படி மேக் பண்ணுற நாலேஜ் இருக்கும். அந்த நாலேஜை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க நம்ம இந்த பிள்ளைகளுக்கு. அப்போ அவைகளுக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷனும் அதே அந்த என்ன சொல்கிற இந்த அந்த வெல்த்தை வந்து கேரி பண்ணி கொண்டு போயிடணும். அப்போ இதுதான் விஷயம். அப்போ இதுக்கு மெயின் ரீசன் வந்து லேக் ஆஃப் ஃபினான்ஷியல் நாலேஜ். அப்போ இதுக்குரிய ஒரு கைண்ட் ஆஃப் அவேர்னஸ் வீடியோவாக இது நான் தர்றேன். அப்போ how do most people choose investment, அதிகம் இதெல்லாம் திங்க் பண்ணுற விஷயம் தான். எல்லாமே எல்லா பீப்புளும் என்னத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்கடா, பேங்க்ஸில் கொண்டு போடுவீங்க காசை, அதில் சேவிங்காக இருக்கலாம், ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டாக இருக்கலாம், அப்புறம் வந்து கோல்டு பை பண்ணுவீங்க, அடுத்தது வந்து லேண்டு பை பண்ணுவீங்க. இதோட மோஸ்ட் பீப்புள், என்னுடைய பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நிறைய இதை வீடியோ பார்க்குற ஒரு 80-90% மக்கள்கிட்ட உங்களோட பேரண்ட்ஸ் வந்து இதை தான் செய்யப்பினும். அதாவது ஒரு கொஷன் போட்டுக்கணும் திங்க் பண்ணுறதுக்கு, do you or your parents invest money in any other methods, financial instrument other than this? Okay, if your parents invested in other methods, you are lucky because you already have made it. அதாவது நாங்கள் சொல்லப்போனால் வித்தியாசமான டிசிஷன்ஸை மேக் பண்ணிக்கணும். இப்போ அடுத்த ஸ்லைடில் பார்த்தா எப்படி ரிச் பீப்புள்னு சொல்கிறது, அதாவது ரிச் பீப்புள்னு சொல்கிறத விட நல்ல ஃபினான்ஷியல் நாலேஜ் உள்ள ஆட்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க பார்ப்போம். அதில் வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஸ்டாக் மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, கவர்மெண்ட் பாண்ட்ஸ் அண்ட் ட்ரெஷரி பில்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், யூனிட் ட்ரஸ்ட் இந்த மாதிரி இதுகளில் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிடணும், கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிடணும். இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், யூனிட் ட்ரஸ்ட் என்ன தெரியாட்டிக்கு நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் இதை பற்றி சின்ன சின்ன டீட்டெயில் தருவோம். ஆனால் இப்போ என்ன வித்தியாசம்னா, இது என்ன ஒரு கொஷின் கேட்குறோம் இங்கே. What type financial instrument do wealthy people, or wealthy mean இங்கே வந்து ஃபினான்ஷியல் எஜுகேஷன் உள்ள ஆட்கள் அவாய்ட் பண்ணுவீங்க, எதை அவாய்ட் பண்ணிடணும்? நல்ல ஒரு ஃபினான்ஷியல் நாலேஜ் உள்ள ஆட்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் அவாய்ட் பண்ணுவீங்கன்றது ஒரு கொஷின். நீங்கள் திங்க் பண்ணுங்க பார்ப்போம், எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபினான்ஷியல் நாலேஜ் கூட உள்ள ஆட்கள் அவாய்ட் பண்ணுவீங்க? இதுக்குரிய ஆன்சர் வந்து பேங்க்கில் சேவிங், பேங்க் சேவிங். ஓகே, உங்களோட பணத்தை கொண்டு பேங்க்கில் போய் சேவ் பண்ணுறீங்களா, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அது வந்து அட்வைசபிள் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. ஏன்னா மற்ற இது இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட பார்க்க சிம்பிள் சேவிங், நான் சொல்கிறது வேறு இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லை, பேங்க்கில் வேறு வேறு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. சிம்பிள் சேவிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ன்றது ஈவன் ஃபிக்ஸ்ட் டிபாசிட் கூட ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. ஏன் நாங்கள் இதை சொல்கிறோம்னா, இப்போ நிறைய நாடுகள், இப்போ சரி ஸ்ரீலங்கா சரி இந்தியா சரி, இப்போ இந்த ஏசிய நாடுகளில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு 8% வைப்போம். ஓகே, ஸ்ரீலங்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 8%. ஆனால் 8% இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் ஒரு உங்கள்ட்ட இருக்க காசை கொண்டு பேங்க்கில் சேவ் பண்ணுறீங்க. ஓகே, ஃபிக்ஸ்ட் டிபாசிட் வைப்போம் 8% இன்ட்ரெஸ்ட் ரேட். ஆனால் வந்து கரன்சி வந்து அந்த டிப்ரிசியேஷன் நடந்து கொண்டே இருக்கும். இப்போ ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸுக்கு முதல் வரைக்கும் 10% டிப்ரிசியேஷன் நடந்து கொண்டு இருந்தது. கரன்சி வந்து 10% வேல்யூ இழந்து கொண்டே இருந்தது. அப்போ 10% மணி வந்து தன்னுடைய வேல்யூ இழக்கிற இடத்துல நாங்கள் 8% இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு பேங்க்கில் கொண்டே காசை வச்சோம்னா எங்களுக்கு 2% லாஸ். இதுதான் உண்மையான விஷயம். ஓகே, அப்போ எங்களுக்கு பேங்கில் சிம்பிளாக சேவ் பண்ணுற வந்து எங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டே கிடைக்காது. ஈவன் நாங்கள் வந்து 8% இன்ட்ரெஸ்ட்டில் சேவ் பண்ணுறோம், எங்களோட கரன்சி வந்து 6% டிப்ரிசியேட் ஆகுதுண்டா எங்களுக்கு உண்மையான நெட் இன்ட்ரெஸ்ட் வந்து 2% தான் கிடைக்கும். 2% தான் அந்த இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இப்போ 2 இயர்ஸுக்கு பிறகு நீங்கள் வந்து அந்த பணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 2% தான் அந்த க்ரோ ஆகிருக்கும். அப்போ இது வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் இல்லை. அதால் வந்து டிஃப்ரெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ஸுக்கு போக வேண்டிய தேவைகள் இருக்கலாம். அடுத்து வந்து இப்போ வேறு வேறு டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் ஒரு நாலேஜுக்கு உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும். ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் இருக்குது, கிரிப்டோ கரன்சி இருக்குது. ஆனால் இதுவரை வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், வெரி ரிஸ்க்கான இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது ரிஸ்க் ஃபேக்டர் கூடின இன்ஸ்ட்ருமெண்ட். மற்றது இது வந்து கவர்மெண்டால் வந்து லீகலாக அக்செப்ட் பண்ணப்படாத இன்ஸ்ட்ருமெண்ட். ஆனால் வந்து வேர்ல்டு லெவலில் நிறைய ட்ரேடிங் நடக்குது, நிறைய பேர் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் வந்து கவர்மெண்டால் அக்செப்ட் பண்ணப்பட்ட ஒரு ரெகுலர் ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த ரெண்டு ஃபொரெக்ஸும் கிரிப்டோ கரன்சியும் நிறைய கவர்மெண்ட்ஸால் அக்செப்ட் பண்ணப்படாத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அடுத்த இன்னும் ஒரு கொஷின்ஸை நான் கேட்குறேன். Following questions to make awareness. என்ன கொஷின்ஸ்னா, what is the average lending rate in your country? உங்களோட நாட்டில் லெண்டிங் ரேட் எவ்வளோ? ஒரு பேங்க்கில் நீங்கள் லோன் போய் கேட்குறீங்கன்னா என்ன ரேட்டில் தருவீங்க இப்போ? அதே நேரம் பேங்க்கில் டிபாசிட் பண்ணும்போது உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ, சேவிங் அண்ட் ஃபிக்ஸ்ட் டிபாசிட்ஸ். மேலே யூஎஸ் டாலர் இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் எவ்வளவு, அடுத்து வந்து கோல்ட் ப்ரைஸ் எவ்வளோ. இப்போ இந்த நாளும் வந்து ஒவ்வொரு நாட்களும் மாறிக்கொண்டிருக்கும், ஒவ்வொரு நாட்களும் அதில் சரி ஒவ்வொரு கிழமையும் மாறிக்கொண்டிருக்கும் கட்டாயம். அப்போ இப்போ மாறும்போது அந்த அப் டு டேட்டாக எங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் தான் நாங்கள் அந்த டிசிஷன்ஸை மேக் பண்ணலாம். அதாவது இப்போ நாங்கள் வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் ஒன்றை ஸ்டார்ட் பண்ண போனோம்னா அதுக்கு பணம் தேவை. அந்த பணத்தை வந்து நாங்கள் பேங்க்கில் லோனாக எடுப்போம். அப்போ லோனை எடுக்கும்போது இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் பேங்குக்கு பே பண்ண வேண்டிய லோன் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோன்னு தெரியணும். அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட கூட வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஜென்ரேட் பண்ண மாதிரி இருந்தால் தான் நாங்கள் வந்து அந்த பிஸ்னஸை அக்செப்ட் பண்ணி இப்போ அதை வந்து ப்ரொசீட் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி டிசிஷன்ஸ் மேக் பண்ணும்போது, ஃபினான்ஷியல் டிசிஷன் மேக் பண்ணும்போது எங்களுக்கு இந்த மாதிரி detail up to date financial information தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ ஸ்ரீலங்கா பொறுத்த மட்டும் இப்போ இந்த ஃபினான்ஷியல் டீட்டெயிலை வந்து சென்ட்ரல் பேங்க் வெப்சைட்டில் போய் பார்த்தா நாங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா நாட்டிலையும் அந்த நாட்டுக்குரிய சென்ட்ரல் பேங்க் வெப்சைட்டில் பார்த்தா இங்கே ஸ்ரீலங்கா பொறுத்தவரை இந்த இதில் போட்டிருக்கோம். ஸ்டாண்டிங் டிபாசிட் வந்து டிபாசிட் ரேட் வந்து 8.2, 8.25%. ஸ்டாண்டிங் லெண்டிங் ரேட் வந்து 9.25%. ஸ்டாட்டுட்டரி ரிசர்வ் ரேஷியோ SRRன்னு சொல்லுவீங்கன்னா அது 2%. அது வந்து ஒரு ஃபியூச்சர் வீடியோவில் நாங்கள் சொல்லுவோம், ஒவ்வொரு விஷயமும் சொல்லுவோம். தெரியாட்டிக்கு இது வந்து ஒரு ரிசர்வ் வந்து பேங்க் வந்து வச்சுருக்கோம். பேங்க் வந்து எல்லா இருக்கிற காசு எல்லாத்தையும் லோனாக கொடுத்துட முடியாது, பர்டிகுலர் ரிசர்வ் வச்சுக்கொள்ளணும். சென்ட்ரல் பேங்க்கும் அதே ரிசர்வ் வச்சுருக்கணும். இந்த அது ரிலேட்டடான திங்ஸ் தான் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லுவோம். சென்ட்ரல் பேங்க் இவ்வளோ காசை கட்டாயம் வச்சுருக்கணும். சென்ட்ரல் பேங்க் வச்சுருக்கணும்னா பேங்க்ஸ் வச்சுருக்கணும்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து ஃபினான்ஷியல் எஜுகேஷன்டா என்ன? பேசிக்கலி ஃபினான்ஷியல் எஜுகேஷன்டா என்னென்னா அந்த எஃபெக்டிவ், அதாவது இந்த knowledge, financial education refer to the knowledge and skill needed to make informed and effective financial decisions. It covers various aspects of managing money, including budgeting, saving, investing, understanding credit and debt, retirement planning, and accessing financial risk. A strong financial education empowers individuals to make decisions that help build financial stability, avoid debt trap, and work towards long-term financial goals like home ownership, higher education, and secure retirement. இது இந்த லாஸ்ட் ஸ்லைடுக்கு வந்துட்டோம். என்ன சொல்லணும்னா இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷன் ஏனெண்டா அந்த ரிச் புவர்ன்ற கதையெல்லாம் விட்டுருவோம். அது சும்மா ஒரு எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கானு சொல்கிறோம். ஒரு லைஃப்பில் வந்து நாங்கள் ஒரு ஸ்டேபிளான ஒரு ஃபினான்ஷியல் நிலைமைக்கு போகிறதுக்கு இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷன் தேவை. ஒரு ஹவுஸை வாங்குறதுக்கு ஒரு ஃபினான்ஷியல் எஜுகேஷன் தேவை. ஒரு செக்யூர் ரிட்டையர்மெண்ட் அப்புறம் ஒரு வயசு போய் இயலாத டைமில் எங்களுக்கு ஒரு மந்த்லி ஒரு சரியான இன்கம், அதுதான் ரிட்டையர்மெண்ட். அந்த இன்கம்மை நாங்கள் மேக் பண்ணிக்கொள்கிறதுக்கு ஃபினான்ஷியல் எஜுகேஷன் தேவை. அதாவது உங்களோட லைஃப்பை ஒரு செக்யூராக கொண்டு போகிறதுக்கு இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷன் தேவை. அப்போ இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷன் தெரிந்தால் தான் எது டெப்ட் அண்ட் கிரெடிட் என்ற பற்றி விளங்கி எந்த மாதிரி லோன்ஸ் வந்து நாங்கள் எடுக்கலாம், அது சேஃபான லோன், எது சேஃப் இல்லாத லோன், எது டேஞ்சரஸ் லோன், இதெல்லாமே விளங்கி கொள்ளலாம். இது ஒரு ஃபினான்ஷியல் எஜுகேஷன்ன்ற ஒரு சேவமாக இதை நாங்கள் வந்து இந்த இந்த நான் இப்போ நான் ஒரு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து இந்த டெலிவர் பண்ணுறேன். அதாவது இந்த நாலேஜ் வந்து நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு நான் பார்த்துக்கேன், லோன் எடுத்து பின்னா நான் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் லோன் எடுத்தேன்டா அவங்களுக்கு தெரியாது. ஆனால் மந்த்லி எவ்வளோ கட்டுறேன்டா மட்டும் தெரியும். ஆனால் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் லோன் எடுத்த பேர், எத்தனை இயர்ஸ் எத்தனை வருஷம் இந்த லோனை கட்டணும் பண்ணுறது கூட தெரியாமல் சில பேர் லோன் எடுக்கணும். அப்போ என்ன அதை நான் கேள்விப்படும் பட்ட போது தான் இந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷனை பற்றின சில வீடியோஸை தரணுமென்றது இது வந்தது. கடைசி ஸ்லைடுக்கு வந்துட்டோம். Thank you very much. இந்த சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். நன்றி.